Hi friends, welcome to my channel. N channel வந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக எங்கள் சிறு Srikutties channel சார்பாக எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா Srikutties விளாட்டு சேட்டைகளெல்லாம் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Srikutties ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஒரு ஸ்பூன் வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்ட சேட்டையை தான் நான் இந்த வீடியோவை பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்லேயும் இதேமாரி ட்வின்ஸ் இருந்து சேட்டை பண்ணாங்கன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இவங்கள பார்த்தா யாரும் ட்வின்ஸுன்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா ரெண்டு பேருமே வித்தியாசமாக இருக்கிறாங்க. ட்வின்ஸ்னால் எல்லாருமே ஒன்று போல் இருக்கும்போது சொல்லுவாங்க. நாங்களும் அப்படி தான் முதல்ல எதிர்பார்த்தோம் ட்வின்ஸ்னால் ஒன்று போல் இருப்பாங்கன்னு. ஆனால் இவங்க வந்து வேறு மாதிரி இருக்காங்க. சின்னது வந்து பிறக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் கம்மியாக பிறந்திருந்தா, முடியும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. பெருசு பார்த்திங்கன்னா முதல்ல கலராக இருந்தது, நல்லா முடி இருந்தது. இங்கே பாருங்கள், இப்போது இந்த ஸ்பூனுக்காக ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. பாவம் இந்த சின்ன குழந்தை, சின்னதுக்கு அந்த ஸ்பூன் தேவைப்படுது. ஆனால் அந்த பெருசு பாருங்கள் வேணுக்குன்னே வச்சுன்னு தர மாட்டேங்குது, ஆட்டம் காமிக்குது. அவள் எண்ணெய் தடவி இருக்கிறதுனால கை ஃபுல்லாக வழுக்குது. அந்த ஸ்பூனை வாங்கவே முடியல அவளால். பாருங்கள் எவ்வளோ சேட்டை பண்ணுறான்னு என் பொண்ணு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சேட்டை பண்ணுற குழந்தைகள் இருக்கும்ல, இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி சமாளிக்கிறீங்கன்னு. எங்களால் சமாளிக்கவே முடியல ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு. ரெண்டு சேட்டை சேட்டை ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ Srikutties. ஸ்ரீகுட்டீஸ்க்காகவே எல்லோரும் லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறீங்க, அதுக்கு ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. இங்கே பாருங்கள், கை வழுக்குது அவளுக்கு. அந்த ஸ்பூனை பிடிச்சி இழுக்கிறா, முடியல. எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு சொல்கிறா, இவன் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறா. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணேன்னா நானே அவளுக்கு ஸ்பூனை வாங்கி கொடுத்துட்டேன். பாருங்கள், பாவம் அந்த குழந்தை எப்படி இழுக்குது பாருங்களேன். அவகிட்ட இருந்த இந்த ஸ்பூனை நான் இப்போ வாங்கி அவள் கையில் கொடுத்துட்டேன். ஆனாலும் அவள் விட மாட்டாள், ஸ்பூன் வேணும்னு. இப்போ பாருங்கள், வேறு பொருள் எடுக்கிறா, அது வேண்டாமா, இவன் வச்சிருக்கிற ஸ்பூன் தான் வேணுமா. சட்டையை பிடிச்சி இழுக்கிறா பாருங்க. ரெண்டு பேரும் கீழே விழுந்துருவாங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன். பாருங்க, பிடுங்கிட்டா. எப்படி பிடுங்குவா பாருங்க, ரொம்ப தெளிவாக பிடுங்கிடுவா. இது சின்னதுனால இதுக்கு கொஞ்சம் பிடுங்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பாருங்க, வழுக்குது பாருங்க, எண்ணெய் தேய்ச்சிருக்கனால கையில் வழுக்குது. அது பாருங்க, வேணுக்குன்னே ஆட்டி ஆட்டி காமிக்குது பாருங்க.
கொடுக்க மாட்டான். அந்த தன்னாலே ஸ்பூன் கீழே விழுந்துருச்சு. லக்கிலி அவள் எடுத்துட்டா. இவன் என்ன பண்ணுவான் இப்போது? திருப்பியும் பிடுங்குறதுக்கு பாப்பா. ஐயோ கீழே விழுந்துட்டா பாருங்க, முடியல, அவ்வளோதான், டயர்டாயிட்டா. மூத்தது வந்து டயர்டாகி கீழே விழுந்துருச்சு. எந்த அப்புறமும் அந்த ஸ்பூனுக்கு தான் சண்டை போட்டாங்க ரெண்டு பேரும். அங்கே பாருங்க, எப்படியாட்டு நான் அந்த ஸ்பூனை வாங்கியே தீருவேன்ட்டு இருக்கா. அவள் கொஞ்ச நேரம் விளையாடட்டும், நம்ம விட்டு கொடுக்கோன்ட்டு இல்லை. ட்வின்ஸ்னால் விட்டு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க சின்னதில் எப்படி இருக்காங்க, பெருசான அப்புறம் தான் தெரியும் எப்படி வருவாங்கன்ட்டு. இப்போ அந்த ரிமோட்டை பார்த்துட்டா, அந்த ரிமோட்டை எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்கா. வேறு ஏதாவது பொருள் வித்தியாசமாக கிடச்சிச்சின்னா.